2024 ஏப்ரல் மாதத்தின் ரிஷபராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு அதிபதியான சனி 10ஆம் வீட்டில் அமர்ந்து பலமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி உங்களை மிகவும் கடின உழைப்பாளியாக மாற்றுவதால் இந்த மாதம் உங்கள் வேலைக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். செவ்வாய் 10ஆம் வீட்டில் சனியுடன் இணைந்துள்ளார். சில கசப்பான மனநிலை வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் மற்றும் சில விஷயங்களில் உங்களுக்கும் உங்கள் வணிக கூட்டாளருக்கும் இடையே கருத்து மோதல்கள் இருக்கலாம். ஆனால் செவ்வாய் 23ஆம் தேதி 11ஆம் வீட்டிற்கு நுழைகிறார். இதனால் வணிகம் செழிக்க ஆரம்பிக்கும். உங்கள் வணிகத்தின் வேகம் விரைவாக மேம்படும். நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த மாதம் முழுவதும் கேது 5ஆம் வீட்டில் அமர்வதால் ராகு, சூரியன், சுக்கிரன் 11இல் அமர்ந்து செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்வதால் கல்விக்கு வழிவகுக்கும். பல்வேறு வகையான இடையூறுகள் மற்றும் தடைகள் சாத்தியமாகும். 2ஆம் வீட்டின் அதிபதியான புதன் குருவுடன் 12ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களின் 10ஆம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்து 4ஆம் வீட்டையும் பார்ப்பார்கள். இது குடும்ப வாழ்க்கையை சீர்குலைக்கும் வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மக்களின் நல்லிணக்கமின்மை வெளிப்படும். கேது 5ஆம் வீட்டில் இருப்பார். சுக்கிரன், சூரியன், ராகு, செவ்வாய் ஆகிய ஸ்தானங்கள் அவரை பாதிக்கும். இதன் விளைவாக உங்கள் உறவில் காதல் துளிர்விடும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் ஒரு முரண்பாடான சூழ்நிலை உருவாகலாம். நீங்களும் உங்கள் காதலியும் ஒன்றாக நேரத்தை செலவிட முடியாது மற்றும் ஒருவருக்கொருவர் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறலாம். இது உங்கள் உறவில் குறிப்பிடத்தக்க வேதனையை ஏற்படுத்தும். 7வது வீட்டில் சனியின் பார்வையால் திருமணங்கள் தடைபடலாம். வேலை விஷயத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையும் வேலை செய்யலாம். இதன் விளைவாக உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் அவர் அல்லது அவளால் போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். மாத தொடக்கத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன் உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார்கள். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்தால் உங்கள் எல்லா வணிகங்களிலிருந்தும் வருவாயை சேர்க்கவும் உங்கள் வருமானம் உயரும். மறுபுறம் 2வது வீட்டின் அதிபதியான புதன் 12ஆம் வீட்டில் குரு இணைந்திருப்பதால் சில செலவுகள் இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை ஏதாவது வேலை அல்லது வேறு சிலவற்றில் செலவிடுவீர்கள். 5ஆம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன், கேது, செவ்வாய் இருப்பதால் வயிற்றில் தொந்தரவுகள் அல்லது அமிலத்தன்மை போன்ற சிரமங்களை நீங்கள் சந்திக்கலாம் மற்றும் வயிற்றுப்புண் ஏற்படலாம். இதற்கு பரிகாரம் நீங்கள் ஸ்ரீ சுக்தத்தை தவறாமல் பாராயணம் செய்ய வேண்டும். இதுபோல் அடுத்தடுத்து ஏப்ரல் மாதத்தின் ராசி பலன்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக கூடுகை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.